அந்த 27 லிஸ்ட்டில் 27 இல்லாத ஒரு புஷ்ய நட்சத்திரம்னு சொல்கிறீங்களா? அபிஜித் நட்சத்திரம் கூட எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது என்னங்க புஷ்ய நட்சத்திரம்? எஸ், இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முழுசாக பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அது உங்கள் கூடவே இருப்பாங்க. உங்களுக்கு நல்ல வேண்டிய விஷயத்தை தான் கொடுப்பாங்க. இந்த உலக வாழ்க்கை வாழணும்னாலும் சரி, இல்லை ஆன்மீகத்தில் வாழ்க்கையில் உயரணும்னாலும் சரி, பக்தி மார்க்கத்தில் உயரணும்னாலும் சரி, அந்த விஷயம் அந்த நேரத்தை ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில சிறப்பாக செழிப்பாக மாற்றக்கூடிய நேரமாக இருக்கும். இந்த புஷ்ய நட்சத்திரோட கேரக்டர் என்னெல்லாம் தெரியுங்களா? ஒரு விஷயத்தை அதிகமாக அபரிவிதமாக வளர்க்கக்கூடியது. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. புஷ்ய நட்சத்திரம் என்னங்க புதுசாக சொல்கிறீங்களே? நாங்கள் நிறைய 27 நட்சத்திரம் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த 27 லிஸ்ட்டில் 27 இல்லாத ஒரு புஷ்ய நட்சத்திரம்னு சொல்கிறீங்களா? அபிஜித் நட்சத்திரம் கூட எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது என்னங்க புஷ்ய நட்சத்திரம்? எஸ், இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முழுசாக பாருங்கள். புஷ்ய நட்சத்திரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். புஷ்ய நட்சத்திரம் என்னைக்குன்னு கேட்குறீங்களா? இந்த மாதம் ஜூன் 27ஆம் தேதி வரக்கூடிய நாள், அதுவும் காலைல 10:10க்கு மேலே ஆரம்பிக்கிறது. புஷ்ய நட்சத்திரம் நேரத்தில் ரொம்ப சிறப்பான நட்சத்திரம். அது நிறைய விஷயத்தை நம்ம முன்னேற்றம் கொடுக்கும். தங்கம் வாங்கும்போது அபரிவிதமான தங்கம் செழிப்பு நமக்கு கிடைக்கும். இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு நான் எங்கெங்கே போய் தங்கம் வாங்குறது? நீங்கள் வந்து சாதாரணமாக சொல்லுவாங்களே, ஒரு குண்டு மணி ஒரு அரை கிராம் ஒரு கிராம் கூட தங்கம் வாங்குங்க. தங்கம்ங்கிறதே நம்ம இப்போ இருக்கிற உலகப்படி தங்கம் தான் ரொம்ப மதிப்பாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பொருள், சரிங்களா? அது நீங்கள் வாங்கும்போது இன்னொன்று, தங்கம் வந்து விலை உயர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு உங்களுடைய நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய தங்கம் உயர்ந்துக்கிட்டே இருக்கோ, உங்கள் வாழ்க்கையும் உயர்ந்து கொண்டே இருக்கும். என்னைக்கு புஷ்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் வாங்கும்போது. நம்ம நார்மலாக ஒரு நகை வாங்க போகிறோம் அப்படின்னா சிலர் வந்து 4 நட்சத்திரம் பார்ப்பாங்க. எப்போ இன்னைக்கு 4 நாளாக இருப்பா, இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் போய் வாங்கலாம்ப்பா. யாருக்கு வாங்குறாங்களோ அவங்களுக்கு நாள் செட் ஆகுதா, இல்லை யார் காசு கொடுக்குறாங்க அவங்களுக்கு நாள் செட் ஆகுதுன்னா போய் பார்த்துட்டு வாங்குவாங்க. சிலர் வந்து அப்படியே போய் வாங்குவாங்க. சாதாரணமாக நகை கடையில் மோஸ்ட்லி கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. இருக்கட்டும், ரொம்ப நல்லது தாங்க. அவங்களோட வியாபாரம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்கட்டும். இப்போ நம்மளோட வாழ்க்கை முன்னேறணும். நம்ம நகை வாங்குறதுனால நம்ம வாழ்க்கை முன்னேறணும். குளிகை நேரத்தில் வாங்க சொல்லுவாங்க, நிறைய அபரிவிதமாக கிடைக்கும். நிச்சயமாக குளிகை நேரத்தில் வாங்கினா நிறைய கிடைக்கும், அபரிவிதமாக நம்ம திரும்ப திரும்ப நடக்கும் அது. அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு சனி ஹோரையில் வாங்கினா திரும்ப திரும்ப நடக்கும். இதெல்லாமே கரெக்டு தான். அதை விட இன்னும் சிறந்ததாக சித்தர்கள் சொல்கிறது, உங்களுக்கு ஓகே சனிக்கிழமை செட் ஆகுதா, ஓகே குளிகை நேரம் செட் ஆகுதா, ஓகே. இன்னும் சிறப்பாக நீங்கள் சூப்பராக வரணும் அப்படின்னா சித்தர்கள் சொன்ன வழி என்னன்னா, புஷ்ய நட்சத்திரத்தில் போய் ஒரு விஷயம் ஆரம்பிங்க. அதுவும் கோல்டு வாங்குங்க. ஆர் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்களா, அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க, அந்த நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு புதிய விஷயம் ஒன்று பொருள், நீங்கள் கோல்டு கூட இல்லைங்க, நான் சில்வர் தாங்க வாங்குறேன், வாங்குங்க. ஒரு பொருள் ஒன்று வாங்க போகிறேன், வாங்குங்க. எந்த விஷயம் உங்களுக்கு அதிகமான வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை புஷ்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யுங்க.
அதுவும் இந்த மாதம் இப்போவே நமக்கு 27ஆம் தேதி வருது, 10:10க்கு மேலே நீங்கள் போய் வாங்குங்க. சரி, இதில் வேறு என்னெல்லாம் செய்யணும்? ஒன்றும் செய்ய வேணாம். நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த நட்சத்திரம் ஆரம்பித்த பிறகு கிளம்புங்க, கடைக்கு போங்க, அதை வாங்கிட்டு வாங்க. இப்போ எனக்கு வாழ்க்கையில் நான் புதுசாக வேலைக்கு ஜாயின் பண்ண போகிறேன், இந்த நேரத்தில் ஜாயின் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு கோர்ஸ் ஒன்று புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இந்த நேரத்தில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை படிக்க போகிறேன், இது படிங்க, இந்த நேரத்தில் ஜாயின் பண்ணுங்கள், படிங்க. இந்த நேரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய விஷயம் எப்பயுமே அபரிவிதமாக வளரும். அதனால இப்போ இருக்கக்கூடிய அதிகமாக சொல்லக்கூடிய கோல்டு வாங்குங்க. சரி, இந்த புஷ்ய நட்சத்திரோட கேரக்டர் என்னெல்லாம் தெரியுங்களா? ஒரு விஷயத்தை அதிகமாக அபரிவிதமாக வளர்க்கக்கூடியது. அது முக்கியமாக குழந்தைகளுக்கு இருக்கு பாருங்க. குழந்தைகள் படிப்பாக இருக்கட்டும், ஸ்கூல் ஜாயின் பண்ணதாக இருக்கட்டும், குழந்தைகள் வளர்ச்சியாக இருக்கட்டும், இந்த நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த விஷயத்தை புதுசாக ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது குழந்தைகளுக்கு அது அபரிவிதமாக சேர்ந்து அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இப்போ ஒரு கல்யாணம், ஒரு ஃபங்க்ஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம், அப்போ எப்போ ஆரம்பிக்கலாம்? இந்த நேரத்தில் ஆரம்பிங்க. எப்போ? புஷ்ய நட்சத்திரத்து நேரத்தில் ஆரம்பிங்க. சரிங்களா? அதாவது கல்யாணம் வந்து அடுத்த மாதமாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்த மாதமாக இருக்கட்டும், நிச்சயதார்த்தம் அப்புறமா இருக்கட்டும், இப்போ ஒரு விஷயம் ஆரம்பிங்க. ஒரு ட்ரெஸ் எடுக்க போகிறோம், இதற்காக ட்ரெஸ் எடுக்க போகிறோம், இதற்காக நான் வந்து விஷயம் வாங்க போகிறேன். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக இது வளர்ச்சி கொடுக்கக்கூடிய தவிர உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு தேவையான மருத்துவ முறைகளுக்குள்ள நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்களா? இப்போ ஏதாவது மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா புஷ்ய நட்சத்திரத்தை அந்த மருந்து சாப்பிட ஆரம்பிங்க. இப்போ உங்கள் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவாங்க. அங்கே ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவாங்கன்னா அந்த நோய் சீக்கிரமாக குணமாகிவிடும். சுகருக்கெல்லாம் இப்போ மாத்திரை சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடுங்க, சீக்கிரம் குணம். என்ன சுகர் குணமாகாதுன்னு சொல்கிறாங்க, அது எப்படிங்க நீங்கள் குணமாக சாப்பிட்டு பாருங்களேன், செஞ்சு தான் பாருங்களேன். எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. அது எப்படிங்க, அது எப்படிங்க. இதே ஒரு டாக்டர்கிட்ட போய் நம்ம ஹீலருங்க, நம்ம அக்குபஞ்சர் ரேக்கியெல்லாம் ஹீலிங் கொடுக்குறோம். சரிங்களா? வருவாங்க, நம்ம கிளைண்ட் வருவாங்க, வந்துட்டு எவ்வளோ நல்லாங்க சரியாகும், இது நிச்சயமாக சரியாயிடுமா, கன்ஃபார்மாக சரியாயிடுமா, இப்போ நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமான்னு கேட்பாங்க. அவங்ககிட்ட திரும்பி கேட்பேன், இதே கேள்வியை ஒரு MBBS allopathy டாக்டர்கிட்ட போய் கேட்டிருக்கீங்களா? நிச்சயமாக சரியாயிடுமா, இந்த மாத்திரை சாப்பிட்டா கண்டிப்பாக குணமாயிடுமா, அதுக்கப்புறம் உங்ககிட்ட வரணும்னு அவசியம் இருக்காது இல்லை திரும்பி கேட்பீங்களா? கேட்க மாட்டேன். இப்போ இங்கே வந்து ஏன் கேள்வி கேட்குறீங்க? அங்கே எவ்வளோ ஃபீஸ் கேட்டாலும் கொடுக்குறீங்க, இங்கே ஃபீஸ் கேட்டால் எதுக்குங்க இவ்வளோ ஃபீஸ் கேட்குறீங்கன்னு கேட்குறீங்க. எதை சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை நம்புறீங்க பார்த்தீங்களா, அந்த மாத்திரையை உங்களுக்கு குணப்படுத்தும், இல்லை அந்த நம்பிக்கை நிச்சயமாக குணப்படுத்தும். நீங்கள் ஒரு விஷயம் நம்பி செய்யும் போது, எந்த ஒரு சந்தேகம் இல்லாமல் கேள்வியே இல்லாத போது, நீங்கள் எந்த ஒரு கேள்வியுமே சந்தேகம் இல்லாமல் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அதில் நீங்கள் இந்த மருந்து மாத்திரை இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நீங்கள் புஷ்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்கள் உடம்புக்கு சீக்கிரமாக ஆரோக்கியம் வந்து சேரும். எனக்கு நோய் குணமாகணும்னு ஆரம்பிக்காதீங்க, உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும்னு ஆரம்பிங்க. கோல்டு வாங்குறது, இந்த கோல்டு நான் வந்து நகை நிறைய தடவை நகை வாங்கியிருக்கேங்க, அடகுக்கு போயிடுதுங்க. நான் வாங்கின நகை நான் யூஸ் பண்ணவே முடியலங்க, அடகு வச்சிடுறேன், இங்கே வித்துடுறேன், ஏதோ ஒன்று பண்ணிடுறேன், யாராவது வாங்கிட்டு போயிடுறாங்க, திருப்பி கொடுக்க மாட்டேன், ஏதோ ஒன்று நடக்குதுங்க.
அப்படின்னா நீங்கள் அந்த வாங்கின நகை உங்களுக்கு ஒத்து வராத நேரத்தில் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது இப்போ நம்மளால் மோஸ்ட்லி கால்குலேட் பண்ண முடியும். என்றைக்கு போய் வாங்கணும்னு ஞாபகம் இருக்காது, அன்றைக்கி நாள் எப்படி இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. சிலர் நாள் நட்சத்திரம் பார்த்து வாங்கின பிறகும் அவங்களுக்கு இந்த அவங்க நகை அவங்க கிட்ட தங்க மாட்டேங்குது, அடகுக்கு போயிடுது, இல்லை வித்துறோம், ஏதோ ஒன்று நடக்குது. அப்படின்னா இந்த புஷ்ய நட்சத்திரத்தை அன்னைக்கு வாங்குங்க, நிச்சயமாக உங்களுக்கு அது உங்கள் கூடவே இருப்பாங்க, உங்களுக்கு நல்ல வேண்டிய விஷயத்தை தான் கொடுப்பாங்க. அப்போ எந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணனாலும் இது ஆரம்பிங்க. இன்னொரு முக்கியமான ரகசியம் ஒரு விஷயம், இந்த புஷ்ய நட்சத்திரத்துக்கு இன்னொரு பேர் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் எங்கே ஸ்பெஷல்? முருகருடைய பிறந்த பூசம் நட்சத்திரம், கரெக்டுங்களா? அதே மாதிரி தைப்பூசம் பூச நட்சத்திரம் எங்க? வள்ளலாருக்கு சிறந்தது. அவங்க எல்லாம் ஆன்மீகத்திலையும் முன்னேறினாங்க. யாரு? முருகர் கடவுள், அவர் இறைநிலை, வேற வேற லெவல் அவர். ஆன்மீகத்திலையும் முன்னேறினாங்க. அப்போ நீங்கள் ஆன்மீகத்திலையும் முன்னேற வேண்டும் என்றாலும் ஒரு விஷயம் மெடிடேஷன் ஸ்டார்ட் பண்ணுறேன், தியானம் ஸ்டார்ட் பண்ணுறேன், இந்த புஷ்ய நட்சத்திர நேரத்தில் ஆரம்பிங்க. அப்போ இந்த உலக வாழ்க்கை வாழணுனாலும் சரி, இல்லை ஆன்மீகத்தில் வாழ்க்கையில் உயரணுனாலும் சரி, பக்தி மார்க்கத்தில் உயரணுனாலும் சரி, அந்த விஷயம் அந்த நேரத்தை ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சிறப்பாக செழிப்பாக மாற்றக்கூடிய நேரமாக இருக்கும். 27 10 10 சொன்னால் பார்த்தீங்களா? நீங்கள் எடுத்து பாருங்க, 10 10க்கு மேலே பூச நட்சத்திரம். இப்போ புரியுதுங்களா? புஷ்ய நட்சத்திரம்னா என்ன, பூச நட்சத்திரம்? சித்தர்கள் இதை தான் இப்படி ரகசியமாக சொல்லி வச்சிருக்காங்க. சித்தர்கள் பல ரகசியம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ரகசியத்தில் இதுவும் ஒரு ரகசியம். உங்களால் முடிஞ்சது என்ன முடியுமோ, கோல்டு எவ்வளோ முடியுமோ வாங்குங்க. வாங்கி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செழிப்பாக மாற்றிக்கிறதுக்கு அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளும். வாங்க, வாழலாம், சூப்பராக வாழலாம். வாழ்க வளமுடன்.